தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் உத்தண்டிக்குளம் அருகில் உள்ள மாட்டு சந்தை பகுதியில் தற்போது மின்சார வாரியத்தின் துணை மின் நிலையம் உள்ளது. இந்த இடமானது சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்தின் மிகப்பெரிய மாட்டு சந்தையாக செயல்பட்டது. இந்த இடத்திற்கு அருகாமையில் நூற்றுக்கணக்கான குடியிருப்புகளும் உள்ளது. ஒரு காலகட்டத்தில் இந்த இடமானது பட்டுக்கோட்டை இளைஞர்களின் விளையாட்டு மைதானமாகவும், புதிதாக சைக்கிள் ஓட்டுபவர்கள், பைக் ஓட்டுபவர்கள் கற்றுக்கொள்ளும் இடமாகவும் இருந்து வந்தது. சத்திரம் தர்மசாபனத்துக்கு சொந்தமான இந்த இடத்தில் தற்போது நகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த பகுதியில் குப்பைகளையும் கழிவுகளையும் மாட்டு இறைச்சி கழிவுகளையும் கொட்டி வருகின்றனர். இந்த சட்டவிரோதமான நடவடிக்கை குறித்து பலமுறை அதிகாரிகளிடத்திலும் சம்பந்தப்பட்ட நபர்களிடத்திலும் இந்த பகுதியில் வசிப்பவர்கள் புகார் சொல்லியும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இந்த பகுதிக்கு எதிரில் உத்தண்டி குளமும், வலதுபுறத்தில் மயானமும், இடதுபுறங்கள் பின்புறங்களில் வயல்வெளிகளும் இருந்தது. தற்போது இந்த பகுதி அனைத்தும் மனைப்பிரிவுகளாக மாறிவிட்டதால் தற்போது இந்த பகுதியானது சுகாதார சீர்கேட்டையும் நோய் தொற்றையும் பரப்பும் பகுதியாக நகராட்சியே தொடர்ந்து செய்து இந்த பகுதியை சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் பகுதியாக மாற்றிவிட்டது. இந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தற்போது நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளது.
இந்த இடமானது இப்பொழுது தற்போது குப்பை மேடாக காட்சியளிக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நகராட்சி நிர்வாகம் வந்து பட்டுக்கோட்டையில் இந்த இடம் மட்டுமல்ல, பட்டுக்கோட்டை பிக்காச்சியார் ஓடையிலையும் குப்பையை கொட்டுறாங்க. பட்டுக்கோட்டையில் பல பகுதிகளில் குப்பை மேடாக மாற்றிட்டு இருக்காங்க. நகராட்சிக்குன்னு குப்பை மேடு வந்து பண்ணவயல் சாலையில் உள்ள கார்காவில் ஆற்றுக்கு பகுதிக்கு அருகில் பல ஏக்கரில் இருக்குது. ஆனால் நகராட்சி நிர்வாகம் சட்டவிரோதமான குப்பை மேடுகளை பல இடத்துல உருவாக்கி சுகாதார சீர்கேட்டையும் செய்து வராங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து இது போன்ற மக்கள் வசிப்பிட பகுதியிலையும் பொது இடங்கள்லையும் குப்பைகளை கொட்டுகிற செயல் தடுக்கப்பட வேண்டும். அப்படி தடுக்கப்படாவிட்டால் தமிழ்நாடு தெய்வீக தமிழ் புரட்சி பாசறை பொதுமக்களையும் சமூக ஆர்வலர்களையும் ஒன்று திரட்டி நகராட்சிக்கு முன்பு குப்பை கொட்டும் போராட்டத்தை முன்னின்று நடத்தும் என்பதை இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக ஆதி மதனகோபால், பட்டுக்கோட்டை மாட்டு சந்தை பகுதியிலிருந்து.